ஸோ இது மாஸ்டர் பெட்ரூம். ஸோ வியூவர்ஸ், இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்மளோட ஷீட்லேயே பண்ணியிருக்கோம். ஸோ மேலே லாஃப்ட் பார்க்கலாம் நீங்கள். ஸோ லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ லாஃப்ட் வந்து சிவிலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிவிலில் பண்ணது கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்மளோட ஷீட்டில் பண்ண மாதிரி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபஸ்ட் இந்த சைட் பார்க்கலாம். ஸோ டபுள் டோர் காம்பினேஷன், ஒரு டோர் பார்த்தீங்கன்னா பிளாக், ஒரு டோர் பார்த்தீங்கன்னா ப்ளூ. ஸோ இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம யூபிசி ஷீட்லேயே உங்களுக்கு பார்ட்டிஷன் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கார்னர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ட்ரெஸ்ஸிங் யூனிட். ஸோ ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஆக்சுவலாக மிரர் வந்துடும். ஸோ மிரர் ஃபிக்ஸ் பண்ணோம்னா சேம் அதே மாதிரி தான் ஓப்பன் பண்ணோம்னா மேக்கப் திங்ஸ் ஆகட்டும், மற்ற ஸ்டோரேஜ் திங்ஸ், சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சு நம்ம ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினாக நம்ம ஏ ஒன் இன்டீரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை குவாலிட்டி டிசைன்ஸாக பண்ணுறோம். ஹை குவாலிட்டி ஹேண்டில் ஆகட்டும் அண்ட் உள்ள இருக்க இன்ச்சஸும் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்துடும். எதுவுமே உங்களுக்கு பவுடர் கோட்டிங் அந்த மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டோம். அண்ட் கார்னர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ கார்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் கிளாம் வந்துடும். ஸோ இந்த கார்னர் ஆகட்டும், இந்த கார்னர் ஆகட்டும், கீழே நாலு சைடு பார்த்தீங்கன்னா எல் கிளாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அண்ட் இந்த டிசைன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஹேங்கர் பைப்பும் வந்துச்சுன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணுறதுனால தான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி நமக்கு தைரியமாக கொடுக்குறோம். அண்ட் லாஃப்ட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பிளாக் கலர் ஃப்ரேமும் ப்ளூ கலர் டோர்லேயும் பண்ணியிருக்கோம். அண்ட் வாங்க கிச்சன் பார்க்கலாம்.